ஓம் சக்தி.
அம்மா பல அறிவுரைகளை சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கின்றபடி நாம் நடக்கிறோமா என்பது சந்தேகம்தான். நமக்கு தேவையானதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். பொதுவான விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எது எப்படியானாலும் அம்மா சொல்வதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் செய்வதை செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் காரணத்தால் உலகத்தில் இன்பமும் துன்பமும் கலந்துதான் வந்து கொண்டிருக்கும். அதனால் தான் அம்மா சொல்லும் அருள்வாக்கில் நம்மால் முடிந்த அளவு பின்பற்றக்கூடிய மனப்பாங்கு நமக்கு இருக்க வேண்டும். அம்மா இன்றைய அருள்வாக்கில் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று இவை ஐந்தும் தம்முடைய இயல்பான நிலையில் இருந்து கொண்டு தம் இயல்பான வேலையை செய்கின்றன. அதுபோல் புழு, பூச்சி, விலங்கினங்கள் அனைத்துமே தங்கள் இயல்பு நிலை மாறாமல் அவரவருக்கு வழங்கப்பட்ட இயல்பு நிலையிலேயே வாழ்க்கையை நடத்துகின்றன. ஆனால் இந்த மனித இனம் மட்டும் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுபட்டு வாழ்வதால் தான் எல்லா துன்பங்களும் வருகின்றன என்று அம்மா கூறுகின்றார்கள். எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் ஒன்றுதான். ஆனால் மனங்கள் மாறுபடுகின்றன. நல்ல ஒழுக்கமும் நல்ல குணமும் இருந்தால் கட்டாயம் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அவ்வாறு இல்லாத மனிதனுக்கு சாகும் வரை அமைதி இருக்காது. வினையை மூன்று வகையாக பிரித்து சஞ்சிதம், பிராரத்துவம், ஆகாமியம் என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். பிறவிதோறும் அந்த ஆன்மாவை பற்றி கொண்டு தொடர்ந்து வரும் இயல்புடையது வினை. நல்வினை, தீவினை என்ற இரண்டும் பிராரத்துவம் என்றும் கூறப்பெறும். இதனை அந்த ஆன்மா எந்த உடம்புடன் இருப்பினும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்றும் கூறுவர். நல்லவர்கள் கடுமையான துன்பத்திற்கு உள்ளாகும் பொழுது, பாவம் அவர் நல்லவர், அப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவிக்க அவர் எந்த குற்றமும் செய்ததாக தெரியவில்லை. ஆம், பிராரத்துவ வினை இது, அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று பிறர் கூற கேட்கிறோம். பட்டினத்தாரை கழுமரத்தில் தவறுதலாக ஏற்றிவிட்டதாகவும் அப்பொழுது அவர் பாடியதாகவும் உள்ள ஒரு பாடல் இதனை நன்கு விளக்கும். பிறப்பு எடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்ஙனே வந்து மூண்டதுவே. எனவே முற்பிறப்பில் செய்ததும் இப்பிறப்பில் அனுபவிப்பதற்காக ஒதுக்க பெற்றதும் ஆன பிராரத்துவ வினை அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டும். இதனால் தான் மிக நல்லவர்கள் மிக கொடிய துன்பத்தை அனுபவிப்பதை நம் கண் எதிரே காண்கிறோம். இதே போல மிக தீயவர் கண் எதிரே மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதும் நம் அன்றாடம் காணும் காட்சியாகும். பிராரத்துவம், சஞ்சிதம் என்ற இரண்டும் ஒருவர் முன்பிறவிகளில் சேர்த்து வைத்த மூட்டைகள் என்பதை அறிய முடிகிறது.
அப்படியானால் இவற்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா? ஆம், அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சமயங்கள் கூறுகின்றன. இவற்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்றால் கடவுள் அருளை வேண்டி நிற்பது நோக்கம் யாது? அந்த திருவருள் நம் வினை அனுபவத்தினின்று நமக்கு விடுதலை தராது என்றால் திருவருளால் யாது பயன்? கோயிலுக்கு ஏன் போயாக வேண்டும்? அன்னை ஆதிபராசக்தியிடம் குறையை நிவர்த்திக்க வேண்டும் என்று கேட்பதால் யாது பயன் என்றெல்லாம் சந்தேகம் வருவது நியாயமானதே. வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது பொதுவான சட்டம். எந்த சட்டத்திற்கும் விதிவிலக்கு உண்டு என்பதை நாம் அறிவோம். விதிவிலக்கு இருக்கிறது என்பதனால் பொது சட்டம் இல்லாமல் போய்விடுவது இல்லை. நம்முடைய ஆழமான பக்தியின் காரணமாகவும் அவளையே சரணம் அடைவதன் காரணமாகவும் அன்னை ஆதிபராசக்தி சில நேரங்களில் விதியை மாற்றுகிறாள். கடவுளை நம்பாமல் வினையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு புறம், கடவுளை நம்பிக்கொண்டு ஆனால் முற்றிலுமாக தம்மை அவன் அடைக்கலமாக தர முடியாமலும் ஆனாலும் அவளிடம் ஓயாமல் வந்து அழுது புலம்பி தம் குறையை போக்க வேண்டும் என்று அழுபவர்கள் ஒரு புறம், முற்றிலுமாக தம்மை சஞ்சித பிராரத்துவ வினைகளை மாற்றிக்கொள்ளும் பெரியோர்கள் ஒரு புறம். முதல் கூட்டத்திலும் மூன்றாவது கூட்டத்திலும் சேராமல் இடையே இருக்கின்ற நமக்கு மருவத்தூர் பெருமாட்டி ஒரு நல்ல வழியை கூறுகிறாள். அவளே முன்வந்து நம் வினையை அழிக்கும் அளவுக்கு நாம் அவளிடம் அன்பு செய்யவில்லை. அதே நேரத்தில் அவள் நம்மை கைவிடும் அளவுக்கு அவளை விட்டு எட்டி போய்விடவும் இல்லை. எனவே அன்னை நம் வினையை நாம் அனுபவிக்குமாறு செய்கிறாள். அதே நேரத்தில் அந்த வினை நம்மை அதிகமாக பாதித்து அழித்து விடாமலும் பார்த்து கொள்கிறார். எனவே வினை எத்தகையதாயினும் அதனை அறவே தீர்க்கவும் முடியும், அல்லது அதன் கொடுமை இல்லாதபடி செய்யவும் முடியும். திருவருள் ஒருவனுக்கு இருக்குமானால் இந்த இரண்டில் ஒன்று உறுதியாக சித்திக்கும். இதுவே வினையை வெல்வது என்பதாகும். பக்தி நெறி நின்று வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் தூய்மையானது. பயிருக்கு வளம் தரும் மண்ணின் உரச்சத்து கண்ணுக்கு புலனாவதில்லை. வளம் தரும் பயிரின் செழுமையை கொண்டே மண்ணின் வளத்தை அறிகிறோம். அதுபோலவே உள்ளத்தோடு தொடர்புடைய பக்தி நெஞ்சில் தழைத்தால் பண்பு தழைக்கும். பண்பின் பெருக்கத்தை கொண்டு பக்தியின் நலத்தை அறியலாம். பக்தி நெறி வாழ்க்கையில் பரபரப்போ அவசரமோ சிறிதும் இருக்கக்கூடாது. பராசக்தியை வழிபடும் போது அர்ச்சனை செய்யும் போதும் பரபரப்போ அவசரமோ இருந்தால் அன்னையின் வழிபாட்டில் சிந்தை நிலை கொள்ளவில்லை என்பது நன்கு விளங்கும். எனவே அமைதியுடனும் பொறுமையுடனும் நிதானித்து அன்னை ஆதிபராசக்தியை சிந்தித்து போற்றி வழிபட பழகுதல் வேண்டும்.
இவ்வாறு வழிபடுவதால் பக்தியும் வளரும், பண்பும் வளரும், பராசக்தியும் வந்தருள்வாள். யோக வாழ்வு, போக வாழ்வு, ரோக வாழ்வு என மூன்று வகைகளாக வாழ்வின் நிலைகள் பிரிக்கப்படுகின்றன. இன்பத்தில் தொடங்கி இன்பத்தில் நிலைத்திருந்து இன்பத்தில் முடிவது யோக வாழ்வு. இன்பத்தில் தொடங்கி துன்பத்தில் முடிவது போக வாழ்வு. துன்பத்தில் நிலைத்திருந்து துன்பத்தில் முடிவது ரோக வாழ்வு. சச்சிதானந்தமாகிய கடல் கரை இல்லாதது. பக்தி என்னும் குளிர்ச்சியினால் பல இடங்களில் உறைந்து பனிக்கட்டியாகிவிடுகிறது. பெரிய பெரிய பனிக்கட்டி பாறைகளாக உருவம் அடைகிறது. பக்தர்களுக்கு பராசக்தி சில நேரங்களில் உருவம் உடையவளாக மனித வடிவோடு வணங்குபவர்களின் விருப்பத்திற்கேற்ற தெய்வ காட்சி தருகிறாள். ஞானம் என்னும் சூரியன் தோன்றியதும் பனிக்கட்டி உருகிவிடுகின்றது. அப்போது அன்னையை உருவமாக காண முடியாது. கள்ளத்தனம் பக்தி நெறிக்கு முரணானது. வஞ்சகம் ஒழிந்தால்தான் வழிபாடும் வாழ்வும் சிறக்கும். ஓம் சக்தி. ஆன்மா பக்குவம் அடைவதற்குள் காலம் கடந்துவிடும். எந்த அரசியல்வாதியாலும் விஞ்ஞானியாலும் மக்களை காப்பாற்ற முடியாது. ஆன்மீகம் ஒன்றினால்தான் காப்பாற்ற முடியும். மண்பானையை வெயிலில் வைத்து பின்பு தீயில் சுட்டு அடுப்பில் வைத்தாலும் அதன் நடுவில் சிறு ஓட்டை இருந்தாலும் தண்ணீர் கசியும். பானை அடியில் நெருப்பு எரிவது போல இருந்தாலும் பானையும் சூடேறாது, அரிசியும் வேகாது. பாமர மனிதனின் ஆன்மீகம் அறிவில்லாத ஆன்மீகம். நீயும் இங்கு வரும்போது அப்படித்தான் இருந்தாய். என்னிடம் வந்த பிறகுதான் ஆன்மீக அறிவை உணர்ந்தாய். ஆன்மீகம் என்பது பச்சை மண்பாண்டம். அதில் தண்ணீரை நிரப்பினால் நிற்காது. ஆனால் உன் ஆன்ம பலத்தால் தண்ணீர் கசியாமல் நிற்க வைக்க முடியும். வைரம் பாய்ந்த உறுதியான மனம் இருந்தால் உன்னால் பச்சை மண்பாண்டத்திலும் தண்ணீரை நிற்க வைக்க முடியும். தெய்வத்தை நினைக்கும் போது மெய்சிலிர்ப்பு ஏற்படுகிறது. உடலில் அறியாமல் நிகழ்வதுதான் மெய்சிலிர்ப்பு. குழந்தை எதற்காக பிறக்கிறது? எதற்காக வளர்கிறது? எதற்காக வாழ்கிறது? அறிவு எதற்காக? ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, ஏதோ ஒரு மாயை இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன முடிவு என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடலலைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்வது போல, அவை ஒன்றோடொன்று சந்திப்பது போல உங்கள் உள்ளத்திலும் சிந்தனை அலைகள் மோதிக்கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்கள் உள்ளத்திலும் கருத்து அலைகள் மோத வேண்டும். இவ்வாறு சிந்தித்து சிந்தித்து தெளிவிற்கு வர வேண்டும். மெழுகும் கற்பூரமும் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றன.
பிறர் தூற்றுதலைக் கண்டு அஞ்சக்கூடாது. அந்த தூற்றுதல் நாளடைவில் காளான்களைப் போல் அழிந்துவிடும். நாளைய உலகம் சக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். சக்தி உலகம் கவர்ச்சியாக இருக்கும். இங்கு மேல்மருவத்தூரில் எம்மதமும் சம்மதம். நாளைய உலகம் ஆன்மீகவாதிகளின் உலகம். நாளைய உலகம் வெடிகுண்டு உலகமாகவும் அழிவு உலகமாகவும் மாறக்கூடும். அழிவிற்கு பிறகுதான் உலகம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். நாளைய உலகத்தை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. எனக்கு வழிவகுக்கவோ ஆலயம் கட்டவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.